ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி பன்னீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பன்னீர் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து thengai pal sadam. இப்போ thengai pal சாதமும் பன்னீர் கிரேவியும் இது ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த பன்னீர் கிரேவி கூட நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை இது மூணும் வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தேங்காய் பால் சாதம் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இது சாதம் மட்டும் சாப்பிடவே அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ இந்த பன்னீர் கிரேவியோடு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வந்து சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இது எப்படி நான் செய்தேன் அப்படின்றத செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்ல ஒரு அகலமான கடாய் ஒன்று எடுத்துருக்கேங்க. அதில் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே உருக்குன நெய் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த பட்டர் நெய் ரெண்டுமே வந்து சேர்த்து செய்யும்போது தேங்காய் பால் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஆயில் சேர்க்கக்கூடாதுங்க. இது ரெண்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா மட்டும்தான் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாமே சேர்த்துருக்கேன். நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு இது காரத்துக்கு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ நீட்டாக கட் பண்ண ஆனியன் வந்து ஒன்று எடுத்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து நீங்கள் ஆனியன் வந்து ரொம்ப அதிகம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒன்றே ஒன்று நம்ம கட் பண்ணி போட்டால் போதும். இப்போ இஞ்சி ஒரு துண்டு இடித்தது, பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு இடித்தது அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஜீரகம் வந்து ரசத்துக்கு போடணும் இல்லைங்களா, அந்த ஜீரகம் வந்து சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகமும் வந்து தாளிப்பப்போ போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு போடக்கூடிய ஜீரகம். இப்போ தேங்காயை வந்து நல்லா உடச்சி திருகிட்டு மிக்சியில் வந்து அரைச்சி நல்லா திக்காக பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ரைஸ் வேகிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து தேங்காய் பாலில் தாங்க செய்கிறோம். ஒரு அரை கிளாஸ் மட்டும்தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மூணு கிளாஸ் ரைஸுக்கு ஆறு கிளாஸ் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, நார்மல் அரிசியாக இருந்தால். இது பாஸ்மதிக்கு நாலு கிளாஸ் தண்ணி வச்சிங்கன்னா போதும். இப்போ நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு நான் உப்பும் வந்து சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரிசி வந்து நல்லா ஊற வச்சது நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுவும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எப்போவுமே பாஸ்மதி ரைஸுக்கு தண்ணி அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா சாதம் வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போ சாதம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டுங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆகிடும். தேங்காய் பால் தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா ட்ரையாக சாதம் ஃபுல்லாக இழுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு தோசைக்கல் வச்சு அது மேலே இந்த கடாயை வச்சு மூடிடலாங்க. தம்மு போட்டுருவோம். இப்போ புதினா மல்லி கொஞ்சமான அளவு தூவிட்டு நம்ம வந்து பாத்திரத்தை மூடி வச்சிடலாங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும்.
இப்போ சாதத்தை வந்து நல்லா மூடி வச்சாச்சுங்க. தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து தோசைக்கல் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு அது மேலே வந்து கடாயை தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தீங்க, சிம்மிலே வச்சுருங்க ஸ்டவ்வை. பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு thengai pal sadam சூப்பராக ரெடியாகி வந்துடும். இது சாப்பிட்றதுக்கு வெஜ்ஜு பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்ல. அப்படியே கூட இந்த சாதம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் பசங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸு கூட இந்த சாதம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ்வில் வந்து தோசைக்கல்லை வச்சுட்டு மேலே வந்து நம்ம சாதத்தை எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுத்தது வந்து பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது சாப்பிட்றதும் வந்து ரொம்ப ஹெல்த்து உடம்புக்கு. நம்ம இப்போ வந்து நான்வெஜ் சாப்பிடாத சமயத்தில் இந்த மாதிரி பன்னீர்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த பன்னீர் காளான் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கிரேவி மாதிரியோ இல்லை வந்து நம்ம சாதமாவோ புலாவ் மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிட்றாங்கங்க. இப்போ பன்னீர் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோங்க. இப்போ அதில் வந்து பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்தூள், சிக்கன் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு பன்னீர் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பன்னீர் ஃப்ரை பண்ணதை இப்படியே கொடுத்தாலே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நானே வந்து பொரிச்சிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு எடுத்து ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தாங்க. டேஸ்ட்டு எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் கூட பசங்க ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னு கேட்கும்போது நம்ம இந்த பன்னீர் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆயில் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து பட்டர்லேயே அவங்களுக்கு வந்து வறுத்து கொடுத்துடலாம். இப்போ பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ மசாலாவுக்கு நம்ம வந்து வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்குங்க. உங்களுக்கு கிரேவி வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் வந்து கூட இன்னும் அதிகமாக சேர்த்துட்டு தக்காளி கூட இன்னும் ரெண்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேருக்கு மட்டும் சமைக்கிறோம் அப்படின்னும் போது இந்த அளவில் சமைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு வெங்காயம் கட் பண்ணது, ஒரு தக்காளி, கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டுருக்குறேங்க. இது கூடவே வந்து பெருஞ்சீரகம் அதுவும் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு சிறிதளவு சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல், இஞ்சி வந்து ஒரு துண்டு அளவுக்கு எடுத்துகிட்டு முந்திரி ஒரு பத்து முந்திரி, பாதாம் ஒரு அஞ்சு. இப்போ பாதாம் முந்திரி சேர்க்கும் போது தான் கிரேவி வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்குங்க. அதனால் அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்மளை ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் வந்து மறுபடியும் ஆயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன், பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுதை வந்து கடாயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். இது மேலே ஃபுல்லாக தெறிக்குங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இதில் வந்து காரத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் இது மூணு வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நல்லா உப்பு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடணும். இது நல்லா வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மசாலாவை கொதிக்க வச்சுக்கலாங்க.
இதுக்கு வந்து கண்டிப்பாக மூடி போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கிச்சன் ஃபுல்லாக தெறிக்கும். அப்பப்போ நம்ம திறந்து விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அடி கனமான பாத்திரமாக வைங்க. அடி வந்து கனம் இல்லாத வச்சிங்கன்னா அடி பிடிக்கிற தன்மை இருக்குது இதுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்குது மசாலா. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் கஸ்தூரி மேத்தி போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா நம்மளுக்கு பன்னீர் கிரேவி ரெடி. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த பன்னீர் கிரேவி அவ்வளோ நல்லா இருந்தது நான் செஞ்சது. இப்போ பன்னீர் கிரேவியை ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு தேங்காய் பால் சாதத்தோடு வச்சு பரிமாறி கொடுக்கலாங்க பசங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா உதிரியான சாதம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவியும் சரி சாதமும் சரி டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. சாதம் வந்து நம்மளுக்கு சைடிஷே தேவையில்ல, அப்படியே கூட சாப்பிட்லாம். சின்ன பசங்களாக இருக்கக்கூடியவங்க வந்து காரம் சாப்பிடாத குழந்தைங்க வந்து இந்த தேங்காய் பால் சாதம் செய்து கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் வந்து ஒரு ஹெல்த்தான ஒரு ரெசிபி தாங்க. இது நம்ம தேங்காய் முழுக்க முழுக்க தேங்காய் பாலில் செய்திருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இது ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ பசங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம டெய்லியுமே சமைக்கிறோம். சமைக்கும் போதே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து சமையல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே ஆகிடுங்க நம்மளுக்கு. என்ன தான் நம்ம சூப்பராக சமைச்சாலும் திடீர்னு ஒரு நாள் சாப்பாடு டேஸ்ட் வந்து குறையும். இன்றைக்கி நான் செய்த தேங்காய் பால் சாதமும் இந்த பன்னீர் கிரேவி எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் சாதம் பன்னீர் கிரேவி ரெண்டுமே இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. உப்பும் சரி காரமும் சரி ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.